இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சட்டம் என் கையில். சட்டம் என் கையில் என்கின்ற ஒரு படம் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பு கமல்ஹாசன், ஸ்ரீபிரியா, சத்யராஜ் நடித்து வந்து மிகப்பெரிய கலக்கு கலக்கியது. அது வேறு படம். இது நகைச்சுவை நடிகர் கதைநாயகனாக உருவெடுத்திருக்கும் சதீஷ் நடித்திருக்கும் நான்காவது படம். அவர் கதைநாயகனாக நடித்திருக்கும் படம். சதீஷிடம் இருக்கும் ஒரு புத்திசாலித்தனம் என்னவென்றால், ஒரு கதாநாயகனாக நாம் உருவாகும் போது ஆக்ஷன் காட்சியில் நடிக்க வேண்டும், ஃபைட் செய்ய வேண்டும், டூயட் பாட வேண்டும், டான்ஸ் ஆட வேண்டும், இதெல்லாம் இருக்கிறது அல்லவா? இதெல்லாம் செய்தால்தான் ஒரு ஹீரோவுக்கான இலக்கணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் முடிந்தவரை இதர்களிலிருந்து தவிர்த்து விடும் வகையில் வேறு மாதிரியான ஒரு கதையில் வேறு ஜானரில் கதைகளை தேர்ந்தெடுத்து ஒரு ஹீரோவாக தன்னை தக்க வைத்துக் கொள்கிறார். நாய்சேகர் செய்திருந்தார், ஓ my cost அது செய்தார். இன்னும் சில படங்கள், ரெண்டு படங்கள். இது சட்டம் என் கையில். இந்த படத்திலும் ஒரு ஆக்ஷன் பிளாக் எல்லாம் பெரிதாக இல்லை, ஒரு சின்ன ஒரு சண்டை காட்சி மாதிரி சின்னதாக இருக்கிறது. அவர் அடி வாங்குவது போல் தான் இருக்கும், அவர் மீது சிம்பத்தி வருவது போல் தான் இருக்கும். டூயட் காட்சி எல்லாம் கிடையாது. முடிந்தவரை தன்னுடைய படத்தில் டூயட் காட்சிகள் என்று பெரிதாக இல்லாமல் கதை நகர்த்தும் விதத்தில் கதையில் ஒரு சமரசம் செய்து கொள்ளாமல் ஒரு வித்தியாசமான புதிய கதைகளில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு கதைநாயகனாக தொடர்கின்றார் சதீஷ். சரி, சட்டம் என் கையில் என்ன படத்தில் என்ன ஒரு ஜானர் என்கின்ற சொல்றீர்களா? ஒரு போலீஸ் அதிகாரியால் அவருடைய தங்கை பாதிக்கப்படுகிறார், இவரும் பாதிக்கப்படுகிறார். அந்த போலீஸ் அதிகாரி செய்தது யாருக்குமே தெரியவில்லை, அது அப்படியே மறைக்கப்பட்டு விடுகிறது, யாருக்குமே தெரியாமல் போய்விடுகிறது. அதை எப்படி இவர் வெளிப்படுத்தினார் என்பதுதான், வெளிப்படுத்துகிறார் என்பதுதான் சட்டம் என் கையில் படத்தின் மீதி கதை. அதை ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோடு அந்த கதை நகர்கிறது. ஆரம்பத்திலும் சரி முடிவு வரையும் மிக நேர்த்தியாக, பொறுமையாக, அழகாக நடித்திருக்கின்றார் சதீஷ். அவருடன் அவருடைய தங்கையாகவும் அவருடைய மற்ற கதாபாத்திரங்களும் ரொம்ப நாள் கழித்து இ. ராமதாஸ் நடித்த கடைசி படமாக இருக்கும் நினைக்கின்றேன். சமீபத்தில் மறைந்த இயக்குனர் குணச்சித்திர நடிகர் இ. ராமதாசும் இதில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் வருகிறார். பாவா செல்லதுரை வருகிறார், மைம் கோபி வருகிறார், பாவேல் நவநீதம் முக்கியமான ஒரு பாட்ஷா என்கிற கதாபாத்திரத்தில் வருகிறார். அவர்தான் அந்த படத்தின் போலீஸ்காரன் என்றாலே யாரானாலும் சரி அடித்து துவைத்து விடுவதுதான், சொன்னால் கேட்கவில்லையா அடிதான். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் பாட்ஷாவாக பாவேல் நவநீதன் வருகின்றார்.
இப்படி எல்லா கதாபாத்திரங்களும் ஒவ்வொன்றும் ஒரு நேர்த்தியாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயத்தில் நம்முடைய சட்டம் என் கையில் அந்த படத்திற்கும் இதற்கும் எந்த ஒரு ஒட்டுதலும் இல்லாமல் மிக அழகாக கதையை நகர்த்தி செல்கின்றார். காட்சிக்கு காட்சி அடுத்தது என்ன அப்படின்று ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார் இயக்குனர். அப்படிதான் சொல்ல வேண்டும். பின்னணி இசையும் படத்திற்கு அந்த காட்சிகளுக்கு வலு சேர்க்கின்றன. உதாரணமாக இவர் சதீஷுக்கு உணர்ச்சி வசப்பட்டாலோ கோபம் வந்தாலோ அவர் திக்க ஆரம்பித்து விடுவார், திக்கு வாயாக மாறி விடுவார். அந்த அளவுக்கு கோபத்தில் அவர் அப்படி நடந்து கொள்வார். அப்படி நடந்து கொள்கின்ற அவர் கார் ஓட்டி கொண்டு செல்கின்றார். அப்போ பேசும்போது திக்குகிறார். நீ டென்ஷன்ல இருக்கியா, என்ன ஏதுன்னா, ஆமா ஆமா நான் வேறொரு விஷயத்துக்கு போயிட்டு இருக்கேன் அப்படிம்பார். போகும்போது வேகமாக அவர் போகும்போது அவர் குறுக்கே வந்த ஒரு கார், அவருடைய காருக்கு குறுக்கே ஒரு பைக் வந்து வருகிறது. அதை இவர் மோத அந்த பைக் ரொம்ப தூரத்தில் போய் விழுந்து அதில் இருந்த அந்த மனிதர் இறந்து விடுகிறார். அந்த சடலத்தை எடுத்து கார் டிக்கியில் வைத்துகிறார். அந்த சடலத்தின் அந்த பாடியின் ஒரு ஷூ செருப்பு கீழே விழுந்து விடுகிறது. இப்படியே அவர் செல்லும் போது அந்த ஒரு கேட்டில் போலீஸ் நிப்பாட்டியும் கூட, போலீஸ் கை நீட்டியும் கூட நிப்பாட்டாமல் செல்கிறார். இன்னொரு போலீஸிடம் பாட்ஷாவிடம் மாட்டிக்கொள்கிறார். பாட்ஷாவிடம் சென்றதும் நீ திக்குவாயா என்று சொல்ல ஓங்கி அவர் பாட்ஷாவை அடித்துவிட கோபக்காரன பாட்ஷா இவரை மொத்து மொத்து என்று மொத்தியதோடு போலீஸ் ஸ்டேஷனுக்கே அழைத்து சென்று விடுகிறார். அது மட்டுமல்ல, அந்த காரை இவர் எடுத்து போகாத அளவுக்கு பஞ்சர் செய்தும் விட்டு விடுகிறார். நாலு டயரையும். சரி, இவர் மறைத்த பாடி பின்னாடி இருக்கிறது. இவருடைய காரில் தான் அந்த கொலை நடந்த சம்பவம் நடந்து, அந்த கொலையை சுற்றி தான் கதை நடந்து கொண்டிருக்கிறது. யார் கொலை செய்யப்பட்டால் அந்த ஷூ மட்டும் தனியாக இருக்கிறது என்று பரபரப்பாக செல்கின்றது இந்த கதை. இந்த கதையின் முடிச்சு தான் கிளைமாக்ஸ். மிக அழகாக மிக நேர்த்தியாக ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோடு சட்டம் என் கையில் படத்தை கொடுத்திருக்கின்றார் இயக்குனர். சட்டம் காவலர்களின் கையில் இருக்கும்போது அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது, மக்களுக்காக தான் சட்டம் என்பதை புரிய வைக்கும் விதமாக தான் கிளைமேக்ஸ் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.